சஸ்திரபந்தம். வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா.
வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா. வால வேதாந்த பாவா சம்போ கத்தன் பாமாலை பூனே மதிரமால் வளர்த்தே சாலவ மாபாசம் போக மதிதேசார் மாபூதம் வா பாதம் தா வேலவா.